அப்படி தூக்கி பண்ணு.
எண்ணூற்றம்பது ரூபாண்ணே.
ஆமா, ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா எலும்பு வச்சுறாங்க.
நம்ம மொக்கண்ணே
எலும்பு வாங்கிக்கிறேன். எண்ணூற்றம்பது எலும்பு ரூபா.
வானே வானே, அந்த மொக்கன்னு அடிக்கிறாரு நம்மளை.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கறி எடுத்திருக்காரு.
நான் பாத்துக்கினேன்.
இந்த எலும்பு வெட்டி விடு ஒரு ஆள்.
நிற்கிறது யாருன்னு தெரியுதா? மதுரை ஃபேமஸ் கொத்தனார் மேஸ்திரி பாலமுருகன். இன்னைக்கு ஆட்டில் இறங்கி களத்தில் இறங்கி கிட்டத்தட்ட முப்பது ஆடு அவன் தனியாக உரிச்சு வெட்டியிருக்கான். இல்லை வேர்த்து உருவிட்டு நிற்கிறான். எந்த தொழிலை போனாலும் அவன் திறமையை காட்டி சாதிச்சிட்டான்ல.
ஒரு கையிலே தொழில் வச்சு எல்லா தொழிலுமே.
ஆமாம்.
ஹலோ,
நான் சொல்லுவோமா?
எத்தனை மணிக்கு காலைல ஓட்டீங்க? அத்தனை மணிக்கு வந்த ஒரு லைவ் நல்லா போட்டுக்கிட்டு இருந்திருக்கோம்.
ஆறு என்ன ஆகுமா? உரிச்சுக்கிருக்கோம், பார்த்து சொல்லுங்க.
ஏய் ஆள்
பாத்துட்டு போறேன் போடா, காம
ஒரு அஞ்சு நிமிஷம்.
வந்து உரிக்க வேண்டியான்றா நீ என்ன சும்மா உங்களுக்கு என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு உரிச்சு கொடுக்குறது கஷ்டமாக இருக்கா?
ஏய், என்ன கிளம்பி போகிறோம் போய். டேய், குடல் மண்டை வைக்காத, நீ ரெண்டு மண்டை எடுத்து போறியா?
மண்டை கடைசியில் விற்கலண்டா எனக்கு கொடு, நான் வாங்கிக்கிறேன், காசு மட்டும் கேட்காத.
காசு மட்டும் கேட்காத.
ஆமாம், நான் விளம்பரம் போடுறதுக்கு நானும் காசை எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
வச்சு பாரு.
ஆ
அப்புறம் நான் கூட போறோம்.
நானும் கேட்கறது இல்லை, நீங்களும் கேட்கக்கூடாது. மனுஷன் மாரி இருந்துக்கிறணும். ஆமாம், இந்த இதில் சொல்ல மானத்தில் சொன்னேன். வள்ளல் பிறவே நீ நல்லா இருக்கணும். ஏய் ரெண்டு இட்லி தோசை கெட்டி சட்னி கட்டி விடு. ஆ என்னது தண்ணி சொன்னது எதுவுமே வரல. ஏன்டா நீ வாயில சொன்ன, நானும் வாயில சொன்னேன். நான் கிட்ட வரணும் உனக்கு? மகா வள்ளல் புறவே, ஏய் ரெண்டு இட்லி சேர்த்து கொடு.
ஒன்று
ரத்தத்தை குடிக்காம விட மாட்டேன்.
எடுத்து
ஏ அதை அப்படியே தூக்குனேன், கிளாஸ் தூக்கி காட்டினேன். ஆ ஏப்பா இதாப்பா இந்த வெள்ளாட்டங்கறியிலே இந்த ஸ்பாட்ஸ் ரொம்ப முக்கியம். இதை சாப்பிட்டோம்னா இருதயத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இருதயம் வந்து கொஞ்சம் பலவீனம் இல்லாதவங்க சாப்பிட்டீங்கன்னா இருதயம் அவ்வளோ ஊரத்துக்கு ஹெவியாக வேலை செய்யும்.
நீங்க சேனை குடிக்க ஏன்னா கெட்டி போட்டு. ஆம்பா ஒரு பையன் பெரிய
போனா அண்ணா எடுத்துக்கிருக்கேன்.
சொல்லு, இவன் தான் பெரிய மெட்டு மாஸ்டர் எங்கிண்டு.
என்ன இன்னைக்கு சாப்பாடு தீபாவளிக்கு?
எப்பா பெருமாள்பட்டி கிங்மேன் பார்த்துக்குங்க, சூப்பர்மேன் எல்லாமே இவர் தான். குணா பிகே பெட்டி இளவட்ட பாய்ஸ்கள்
ஆகாச ஆகாச ஆகாச
நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து வெட்டிக்கிருக்கேன். பிள்ளை அசராமல் வெட்டிக்கிறேன். ஒரு முப்பது ஆடை தனி மனுஷனை வெட்டியிருக்கேன். பெரிய விஷயம் இல்லையா? எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்கள், ஒரு லைக் போடுங்க.
அதெல்லாம் காசு
ஆகாசு ஆகாசு சொல்லுங்க. இவன் தான் பாரு, இவன் பா
வாங்க மாப்பிள்ள, இங்கிட்டு வந்துருங்க, வாங்க வெட்டுங்க.
போய் நல்லா போதும் போதும் போதும்.
ரெண்டு மண்டையை கூட எடுத்து கையில் நிட்டு அதில் காட்டக்கூடாது. அப்போதைக்கு வேண்டாம், ஒரு இன்சாலில் போடும்டா. அதை
அதான் காமிச்சா உனக்கு ஃபேன் பண்ணி விட்றாங்க. ஐடியா வேணாம்.
வேணாம், ரத்தத்தோடு போடக்கூடாது. ஒரு இன்சாலில் போடுவோம். இன்சாலில் தானே ஃபேமஸ் ஆகுது. வாங்க வாங்க மாய்.
என்ன சொல்றேன், ஒரு வீடியோ பார்த்து எல்லா பேரும் கேட்க போகுது.
பா இன்னைக்கு அந்த காலைல வந்தவன் அங்கே வத்தலகுண்டு வந்திருக்கேன். ஏன்னா என் பொண்டாட்டி பார்த்துட்டு அந்த கறியை ஒரு நாளைக்கு எடுத்தா சாப்பிடணுன்றாங்கண்ணே அப்படின்றேன்.
இல்லப்பா. ஏய் மண்டே வாங்க கழுவி.
நான் சொன்னேன், இல்லை முதலே சொல்லியிருந்தா கூட ஒரு நெய் கூட ஐம்பது ரூபா வாங்கி ஊற்றி விட்டு போண்டா.
அவ்வளோ காக்கலாம்.
கொடுத்தாச்சு.
அந்த பிள்ளை குழந்தை வச்சுருக்கான்.
சரி.
ஒரு நாளைக்கு அந்த கறியை எடுத்தா நான் சாப்பிட்டு தான் பார்க்கணும் சொல்கிறாங்களே, சும்மா சொல்லுவாங்க.
இது தெரிஞ்சால இவன் செல்ல அவர் எல்லா பேரும் சொல்லுவாங்க, இவர் ஃபாலோ பண்ணி விடுறாருண்ணா.
ஆ நானும் இப்போ யாரும் ஃபாலோ பண்ணுறது சொல்கிறது இல்லையே.
அவங்களுக்கு பண்ண தெரியல, அத சொல்லு. ஆ, அவங்க அப்படி போய் பண்ண தெரியாம தான் வாங்கி.
ஏன்னா டெய்லி ஐம்பது நூறு வந்துருக்கு. நம்ம இது எது பண்ண வழியா?
இல்ல கஸ்டமர் வந்திருக்காங்க ஃபாலோவர்.
ஃபாலோவர் சாப்பாடு ஓடு ஏதாச்சும்
நான் தான் இன்றைக்கி அஞ்சு கடை, அன்றைக்கி ரெண்டு கடை வாங்கியிருந்தோம்ல. நைட்டு பன்னெண்டு மணி ரேட்டு எல்லாம் முடிஞ்சு வச்சு நானா செய்யுது.
வெட்டுவோம்ல.
கடைசி ஏன் வீட்டுக்கு அஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன் வெளியே இன்றைக்கி. நான் தான் சொன்னேன், ஸ்டாக் உள்ள வரையும் மட்டும் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னேன்.
இங்க வேலை இருக்குல்ல, அங்க போய் என்ன செய்ய?
தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து ஒரு ஒருத்தங்க கறி எடுக்கிறதுக்குலாம் வந்து இன்றைக்கி இலவசம் தர பெருசாக தரோம். என்ன இலவசம் தெரியுமா? தமிழ்நாட்டில் யாரும் தராத அளவுக்கு கேர்பி தரோம். பாதுகாப்பாக கொண்டு போகலாம். கவர் தேவையில்லைங்க, கவர் தேவையில்லை.
ஏய் என்ன இது ஒன்று பண்ணா.